Hello viewers, welcome to our channel Happy Family Vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே அசத்தலான டேஸ்ட்டில் Paneer Biryani எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல என்னென்ன வேணும்னு சொல்லி இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன், என்னன்றதை பார்த்துடலாமா? ஐம்பது எம்எல் அளவுக்கு சன்ஃப்ளவர் oil எடுத்திருக்கேன். மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய், நாலுலேருந்து அஞ்சு பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பழுத்த தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தயிர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், அரை கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். ஒரே ஒரு எலுமிச்சைப்பழம், நம்ம இதில் வந்து ஹாஃப் தான் எடுக்க போகிறோம். ஒரு எலுமிச்சைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலை, ஹோல் ஸ்பைசஸ் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு. நான் வந்து இன்றைக்கி ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு பன்னீர் எடுக்க போகிறேன். இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் பன்னீர். நான் இதிலேருந்து பாதி மட்டும்தான் எடுக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம குக்கரில் தான் பிரியாணி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ குக்கரை வந்து முதல்ல ஹீட் பண்ணிக்கலாம். குக்கர் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க ரிஃபைண்ட் oil சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க நெய்யையும் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நெய்யும் ஆயிலும் உங்களோட விருப்பம்தான். நெய்யும் எண்ணெயும் நல்லா ஹீட்டாகி வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்க ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். ஹோல் ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இப்போது நம்ம எடுத்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நாலுலேருந்து அஞ்சு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயம் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நாலு இல்லைன்னா அஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா ஒரு ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் ஃப்ளேமை ஹையில் வச்சு அப்பப்போ வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வதக்கும் போதே இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட் எப்பயுமே நான் வந்து தக்காளி வதக்கும் போது சேர்த்துக்குவேன். அப்படி வதக்குனிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே தக்காளி வதங்கி வந்துடும். இப்போ எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூட மசாலா சேர்க்க போகிறோம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா. இதில் நான் பச்சை மிளகாய் எதுவும் சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் அளவுக்கு கீரி சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஃப்ளேமை மீடியமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா வதங்கி வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்க புதினா, கொத்தமல்லி ரெண்டுத்தையும் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி நல்லா வதங்கி வந்ததும் மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வர அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க.
தயிர் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி அதிலேருந்து தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு அரை லெமன் எடுத்து அதோட ஜூஸ் ஸ்குவீஸ் பண்ணிக்கிறேன். தயிர் லெமன் ரெண்டுமே சேர்க்குறோம், அதனால் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருந்த ரைஸ் வந்து மூணு கிளாஸ் இருந்தது, அதுக்கு நாலரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒன்றுக்கு ஒன்றரைன்ற ரேஷியோ. அரிசி வந்து நான் ஊற வைக்காம தான் சேர்க்க போகிறேன். ஸோ நம்ம தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம பன்னீரை வந்து லைட்டாக டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸாகவே க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண பன்னீரை பேனில் சேர்த்துட்டு oil, salt, red chilli powder சேர்த்து நல்லா ரெண்டு பக்கமும் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பன்னீரை நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து பிரியாணியில் சேர்த்த தண்ணியும் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த ரைஸை நல்லா வாஷ் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். குக்கரில் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் தான் நான் ரைஸில் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு தண்ணி சேர்க்குறேன். ஸோ ஊற வைக்கிற டைம் இதில் எதுவுமே கிடையாது. இந்த மெஷர்மெண்ட்டில் செய்யுங்க. பிரியாணி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ ரைஸ் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரை மேலே சேர்த்துட்டு நம்ம வந்து லிட் க்ளோஸ் பண்ணி குக்கர் விசில் விட்டுறலாம். பன்னீர் நீங்கள் ஃப்ரை பண்ணாமல் கூட சேர்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது பன்னீரோட டேஸ்ட்டும் நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ லிட் க்ளோஸ் பண்ணி ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டுறலாம். ஒரே ஒரு விசில் விட்டு நம்ம கேஸ் எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் குக்கர் லிட் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தா வேறு லெவல் டேஸ்ட்டில் Paneer Biryani நமக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், ரைஸ் எல்லாம் எவ்வளோ உதிரி உதிரியாக பார்க்குறதுக்கே ரொம்ப எம்மியாக வந்திருக்கு. நான் எடுத்தது வந்து யூனிட்டி பாஸ்மதி அரிசி. இந்த ரைஸுக்கு வந்து ஒன்றுக்கு ஒன்றரை மெஷர்மெண்ட்டும் ரைஸை வந்து ஊற வைக்காமல் ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் உதிரி உதிரியான Paneer Biryani நமக்கு ரெடி ஆகிடும். சாதம் நல்லா சூடாக இருக்கும் போதே மசாலா அளவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரைஸ் உடஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சிக்கன் பிரியாணியே தோற்று போகிற அளவுக்கு வேறு லெவல் டேஸ்ட்டில் Paneer Biryani ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய ரெசிபிக்கு மறக்காமல் நம்ம சேனல் ஹாப்பி ஃபேமிலி விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா.